பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ரோப் காரில் 1500 அடி அந்தரத்தில் மாட்டி தவித்த பெண்கள். தமிழக அரசு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் நேற்று பல்வேறு திட்டப்பணிகளை முதல்வர் மு.க. ஸ்டாலின் துவங்கி வைத்தார். அதன் ஒரு பகுதியாக கரூர் மாவட்டம் ஐயர்மலை பகுதியில் உள்ள ரத்தினகிரீஸ்வரர் கோவிலுக்கு 9 கோடியே 10 லட்சம் மதிப்பிலான கம்பி வடஊர்தி ரோப் கார் திட்டத்தை துவக்கி வைத்தார். இதில் மாவட்ட ஆட்சியர், குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அரசு அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டு வட ஊர்தி ரோப் கார் சேவையில் பயணித்தனர். இன்று பொதுமக்கள் சேவைக்காக துவங்கப்பட்ட நிலையில் கீழே இருந்து கோயிலுக்கு செல்ல மூன்றுக்கு பெண்கள் மேலே சென்றனர். மேலே இருந்த கீழே சென்ற பெண் பயணித்துக் கொண்டிருந்த பொழுது பலத்த காற்றின் வேகத்தால் ரோப்காரின் மேலே உள்ள சக்கரம் கழண்டு தொங்கியதால் பக்தர்கள் அலறி சத்தம் போட்டனர். இதனை அடுத்து கோவில் அலுவலர்கள் பொதுமக்கள் தகவல் அளித்ததன் பேரில் விரைந்து வந்து பக்தர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலே இருந்து கீழே வந்த பெண் ஒருவரை கோயில் ஊழியர்கள் மீட்டனர். இதனைத் தொடர்ந்து மேலே மாட்டிக்கொண்ட மூன்றுக்கு மேற்பட்ட நபர்களை மீட்பதற்காக ரோப் கார் ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இத்துடன் இடி முரசு செய்திகள் முடிவடைகிறது. மறக்காம பெல் பட்டனை அமுக்கியதற்கு நன்றி, வணக்கம்.